பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
I B C Tamil செய்திகள்.
பெரிய குண்டுகளை வீச தயாராக இருப்பதாக தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டதற்கு அமெரிக்க ராணுவம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. அமெரிக்காவின் அணுசக்தி ஆயுத மேற்பார்வையிடும் மூலோபாய கட்டளை அகம் வெளியிட்ட இந்த புத்தாண்டு செய்தியிலேயே இந்த சர்ச்சைக்குரிய டுவிட்டர் பதிவை வெளியிட்டது. இதில் புத்தாண்டு மாலை பொழுதில் தேவைப்பட்டால் பெரிய பெரிய குண்டுகளை வீச தயாராக உள்ளோம் என பதிவிட்டு அத்துடன் போர் விமானங்களிலிருந்து குண்டுகள் வெளியாகும் வீடியோ ஒன்றையும் இணைத்திருந்தது. அந்த வீடியோவில் பீட்டூராக குண்டுகளை தரையை நோக்கி பாய்ச்சுவதைப் போல காட்சியளிக்கப்பட்டிருந்தது. இந்த பதிவு இணையதளங்களில் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. மேலும் ஒருவர் அணு ஆயுத போர் பற்றி அமெரிக்கா இன்னும் விளையாட்டாக பேசுவது எனவும் டுவிட்டரில் கேள்வி எழுப்பினார். இதனை அடுத்து அமெரிக்க ராணுவம் இந்த பதிவை அடித்துவிட்டு அதற்கு மன்னிப்பு கோரி மறுபதிவை வெளியிட்டது. அதனை தரைக்குறைவான நகைச்சுவை பதிவு என்பதனை ஒப்புக்கொண்ட ராணுவம் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டது. அந்த பதிவு தனது விழுமியங்களை பிரதிபலிக்கவில்லை என்றும் அது குறிப்பிட்டது. அமெரிக்கா அதன் நட்பு நாடுகள் ஆகியவற்றின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் தான் கடப்பாடு கொண்டிருப்பதாகவும் அது தெரிவித்துள்ளது.
Send money to Sri Lanka with Spot On Money. Visit w w w dot spoton dot money.